إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. ஹஜ்ஜுடைய காலங்களில் கஅபாவின் போர்வையை உயர்த்தி வைப்பது ஏன், அதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் உண்டா என்பது பற்றி விளக்கம் தாருங்கள் என அடுத்து ஒரு அருமையான கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. கஅபாவின் போர்வையை ஹஜ்ஜுடைய காலத்தில் நீங்கள் கூறுவது போன்று உயர்த்தி வைக்கின்றார்கள் என்றால் அதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வருடாந்தம் புது புது போர்வையை கொண்டு வளமையாக தொடராக கஅபாவை போர்த்துவது என்பது கூட அது இஸ்லாத்தில் உள்ள காரியம் அல்ல. அப்படி என்றால் இது எப்படி ஏற்பட்டது என்பது பற்றி அறிஞர்கள் அலசுகின்ற போது ஆரம்ப காலங்களிலிருந்தே அதனை நிர்வகிக்கின்ற அதன் பொறுப்பாளர்கள், ஆட்சியாளர்கள் உட்பட இவர்கள் தாமாகவே மேற்கொண்ட ஒரு காரியமே அன்றி இது இஸ்லாமிய காரியம் அல்ல என்ற விடயத்தை ஒரு சில அறிஞர்கள் எழுதுகின்றார்கள். எப்படியோ இஸ்லாத்துடன் தொடர்புபட்ட விடயங்கள் நிச்சயமாக குர்ஆனிலே இருக்கும் அல்லது சுன்னாவிலே இருக்கும். நபி அவர்களுடைய காலத்திலே கஅபா நபி அவர்களால் போர்த்தப்பட்டதா? அவ்வாறு போர்த்துவதை நன்மையான காரியம் என நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்றால் அப்படி எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே கஅபாவை போர்த்துவதே இஸ்லாத்துடன் சம்பந்தமில்லாத ஒரு விடயம் என்கின்ற போது அந்த போர்வையை ஹஜ்ஜுடைய காலத்திலே உயர்த்தி வைப்பதென்பது நிச்சயமாக இது இஸ்லாத்தில் உள்ளது அல்ல. இப்போது இன்றைய நிலையில் இந்த கஅபாவை வருடாந்தம் மிகப்பெரிய பொருட்செலவிலே புது புது போர்வைகளை கொண்டு போர்த்துவதென்பது இது ஒரு குறைந்தபட்சம் ஆகுமான செயலா என கேட்டால், இஸ்லாமிய பார்வையில் இன்றுள்ள நிலையிலே நிச்சயமாக இது வெறுக்கத்தக்க ஒரு மறுக்கத்தக்க ஒரு செயலாகும். என்ன காரணம்? இன்று கஅபாவிலே நீங்கள் சென்று பார்த்தால் கஅபாவை சூழ உணவிற்காகவும் மருத்துவத்திற்காகவும் கையேந்துகின்ற சில கேட்டு வாங்குகின்றவர்கள் அங்கு சுற்றித் திரிகின்றார்கள். இவர்களால் அங்கே இபாதத்து செய்கின்றவர்களுக்கு சில சங்கடங்களும் ஏற்படுகின்றன. எப்படியோ பசித்தவனுக்கு உணவளிப்பதை அல்லாஹ் தனக்கு உணவளிப்பதாக கூறுகின்றான்.
மனித உயிரை காப்பாற்றுவதென்பது ஒட்டுமொத்த மனிதர்களையும் காப்பது போன்று என்று குர்ஆனிலே கூறுகின்றான். இஸ்லாத்துடன் ஒரு நற்காரியம் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லாத கஅபாவை போர்த்துவதற்கு மிகப்பெரிய பொருட்செலவு இன்று செலவு செய்யப்படுகின்றது. அதே நேரத்தில் அதனை சூழ பசிக்காக கையேந்துகின்றவர்கள் இருக்கின்ற நிலையில் இதனை செய்வதென்பது நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர மற்றவருக்கும் அஞ்சாத மஸ்ஜிதை நிர்வகிப்பதற்கு தகுதியுள்ள எந்த ஒரு நிர்வகிப்பாளரும் நிச்சயமாக இதனை செய்ய மாட்டார். 9வது அத்தியாயத்தின் 18வது வசனத்தில் அல்லாஹ் ஒரு உண்மையை கூறுகின்றான். மஸ்ஜிதுகளின் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வை தவிர மற்றவருக்கும் அஞ்ச மாட்டார்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் வலியுறுத்தி கூறுகின்றான். மஸ்ஜிதுகளிலேயே முதலிரு நிலைகளில் உள்ள மஸ்ஜித் காபத்துல்லாஹும் மஸ்ஜிதுன் நபவியும் ஒரே சாராரினால் நிர்வகிக்கப்படுகின்றது. அல்லாஹ்வை தவிர மற்றவருக்கும் அஞ்சாதவர்கள்தான் இப்போது அதனை நிர்வகிக்கின்றார்கள் என்றால் அங்குள்ள அனைத்து விடயங்களும் குர்ஆன் சுன்னாவிற்கு ஏற்ப அங்கே நடைபெற வேண்டும். இஸ்லாம் தூண்டுகின்ற மிகச்சிறந்த நற்காரியமான கஅபாவை சூழ இருக்கின்ற ஏழைகளின் பிரச்சினை முதலிலே முடிவு காணப்பட வேண்டும். மருந்திற்காக எவரேனும் கையேந்துகின்றார்கள் என்றால் அதன் முழு அவர்களுக்கான உதவிகளும் முதலிலே செய்யப்பட வேண்டும். வருடாந்தம் மிகப்பெரிய பொருட்செலவு செய்து அங்கே கஅபாவின் போர்வை மாற்றப்படுகின்றது என்றால் அந்த பணத்தை கொண்டு இந்த ஏழைகளின் பிரச்சினைகள் நீக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் இஸ்லாத்திற்கு முரணான அப்பட்டமான பெரும் பாவங்கள் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு மிகப்பெரிய உதாரணம், ஆண்களும் பெண்களும் ஒன்றாக ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது, தவாஃப் செய்வது என்ற மிகப்பெரிய ஹராம் நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வை தவிர மற்றவரையும் அஞ்சாத விதத்தில் அதன் நிர்வாகிகள் உடனடியாக அதனை தடுக்க வேண்டும். ஒவ்வொருவரும் சீர்திருந்த வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவாகும். எனவே அல்லாஹ்வை தவிர மற்றவர்களை அஞ்சாது அங்கு நடக்கின்ற இஸ்லாத்திற்கு முரணான காரியங்களை நிறுத்தி அதிக பொருள் செலவு செய்து காபாவின் போர்வை மாற்றப்படுகின்ற அந்த செயலையும் கைவிட்டு அந்த பணத்தை அதனை சூழ உள்ள ஏழைகளுக்கு செலவு செய்து பசியும் நோயும் முதலிலே நீக்கப்பட வேண்டும். இதுதான் இஸ்லாம் வழிகாட்டுகின்ற முறைமையாகும். ஒட்டுமொத்தத்தில் வருடாந்தம் அதிக செலவிலே கஅபாவின் போர்வையை மாற்றுவதோ, ஹஜ்ஜின் போது அதனை உயர்த்தி வைப்பதென்பதோ, இவை எதுவுமே இஸ்லாமிய வழிகாட்டல் அல்ல, இஸ்லாத்தில் உள்ள விடயங்கள் அல்ல. மனிதர்கள் தாமாக அதிகரித்துக் கொண்ட செயல்களாகும். மேலே நாம் விவரித்தது போன்று அதனைவிட முக்கியமான காரியங்கள் இருக்கின்ற நிலையில் கஅபாவின் போர்வைக்கு அதிக செலவு செய்வது, அதனை ஒரு மார்க்கம் போன்று ஹஜ்ஜுடைய காலத்திலே உயர்த்தி வைப்பதெல்லாம், இதனை மார்க்கமாக இவர்கள் செய்வார்கள் என்றால் இது மிக பிழையானது. இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.